மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதே சமயம் இப்போ இந்த Maayan Mayam சேனல்ல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இப்படி ஒவ்வொரு பெயர்ச்சியை பற்றியும் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. அந்த வக்ர நிவர்த்திக்கு பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இப்போ விருச்சிக ராசியை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு நாலுல சனி, பன்னெண்டு மற்றும் ஒண்ணுல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால எல்லாவற்றிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். உடல் ரீதியா உபாதைகள் உண்டாகி மருத்துவ செலவுகள் ஏற்படும். முன்கோபத்தை குறைத்து கொண்டு பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குரு வக்ரகதியில இருக்கிறதுனால பண விஷயத்துல சிக்கனமா இருக்க வேண்டிய காலகட்டம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை சுமை கூடுதலா இருக்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் போட்டி பொறாமைகள்னால கை நழுவி போக வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்களையும் தொழிலாளர்களையும் அனுசரிச்சு போவது நல்லது. தடைப்பட்ட விஷயங்கள்லாம் முடிவுக்கு வர முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய வேலை கிடைக்கவும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அர்த்தாஷ்டகத்துல சனி பகவானும் அஷ்டமத்துல சூரியனும் நிலை கொண்டு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது மிகவும் அவசியம். அலுவலக பணிகள்ல மிகவும் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல பாத்தீங்கன்னா நண்பர் யார் எதிரி யாருன்னு அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு மனசுல ஏமாற்றமும் வேதனையும் ஏற்படும்.
உங்களுக்கு ஆண்டவனோட அருள் பெற்ற வாழ்க்கை அமைஞ்சிருக்கிறதுனால ஆயுள் காலம் வரையிலும் எந்தவித ஆபத்துகளோ ஆகாத நோய் கண்டங்களோ உங்களுக்கு அபலமான காரியங்கள்ல ஏமாற்றங்களை தர கெட்ட கிரகங்கள் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாம நீங்கள் எந்த காரியத்தை நினைச்சாலும் உங்களோட புத்தி கூர்மையாலும் விடாமுயற்சியாலையும் வெற்றியுடைய தன்மை உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லைங்க, தர்ம சிந்தனையோட தன்மை பொருந்திய ஏழை எளியவர்கள் மீது இரக்கமும் கடவுள் மீது பக்தியும் இருந்தா தான தர்மத்தின் பூர்வ ஜென்ம புண்ணியம். இது மட்டும் இல்ல, எப்படிப்பட்ட கவலையா இருந்தாலும் எள்ளளவும் அஞ்சாத உள்ளம் உங்களுக்கு இயற்கையாவே கடவுள் கொடுத்திருக்கார். அப்படி இருந்தும் சில நாட்களா குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி சண்டை மனதை கலைத்து பல தொல்லைகளை எல்லாம் காண நேரிடுறது. அதை பத்தி கவலைப்படாம ஒரு பெரிய நல்ல மனிதரோட உதவியானது கிடைக்கும். அதனால எத்தகைய குடும்ப சச்சரவுகளும் நீங்கும். ஒரு பிரமாதமான காரியத்துல மனசுல வச்சு கவலை அடையிறீங்க. நல்ல கிரகங்கள் உங்களுக்கு பலனை தர எதிர்பார்த்திருந்தாலும் நீங்கள் கோரிய எண்ணத்திற்கு மட்டும் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கு. இந்த வாரம் போனா உங்கள் எண்ணத்திற்கு பின்னம் இல்லாமல் இருக்கும். இதற்குள் எதையும் அவசரப்பட்டு செய்யாம, அப்படி அவசரப்பட்டீங்கன்னா தோல்வியே தான் நமக்கு கிடைக்கும். திருத்தணி அருகே உள்ள அகூர் பாத சனீஸ்வரர் கோவில் சென்று அங்கு சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் ஐந்து எள் தீபமும் வாரந்தோறும் தொடர்ந்து பரிகாரம் செய்து வர உங்களோட இந்த சனி அர்த்தாஷ்டம சனியானது கடுமையான பாதிப்புல இருந்து கொஞ்சம் அதனோட வீரியம் நம்ம வார வாரம் இப்படி போய் வணங்கிட்டு வரும்போது அந்த வீரியம் குறையும். அதோட இல்லாம நீங்க தொடர்ந்து அந்த பிரத்யங்கிரா தேவியை மனமுருக பிரார்த்தனை செய்து வணங்கி வரும்போது உங்களோட மனசுல இருக்கிற இந்த சஞ்சலங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இதுவாகி நீங்கள் எதை மனசுல நினைச்சிருக்கீங்களோ அது எந்த ஒரு பின்னமும் இல்லாம நல்லபடியா நடக்கிறதுக்கு அந்த தாய் அருள் புரிவா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.